பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தை எட்டு. ஏமாந்து போகாதவாறு எச்சரிக்கையாயிரு, உன் அறிவின்மையால் தாழ்வு உறாதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் நவம்பர் மாதம், இந்த மாதத்திலே நாம் இறந்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் உங்களுடைய ஜெபத்தின் வழியாக மீட்பு அடைந்து அவர்கள் ஆண்டவரை தரிசிப்பார்களாக. ஆண்டவருடைய சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வார்களாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, ஏமாந்து போகாதவாறு நீ எச்சரிக்கையாயிரு. யாரையும் நம்பி நீ ஏமாந்து போகாதே. இந்த உலகத்திலே மிகவும் அழகான மனிதர்கள், இந்த உலகத்திலே அறிவு படைத்த மனிதர்களை நான் உருவாக்கி இருக்கின்றேன். ஆனால் அவர்களுடைய தீய செயல்களின் நிமித்தம் அவர்கள் தீமையை பெருக்கிக் கொண்டு சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒவ்வொரு மனிதர்களையும் ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள், ஏமாற்றி பிழைத்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே நீ என்னை நம்புகின்றாய், நீ என்னை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றாய், அனுதினமும் என்னை தேடி வருகின்றாய். எனவே நான் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கேட்டு ஏமாந்து போகாதவாறு நீ எச்சரிக்கையாக இரு என்று ஆண்டவர் தாமே நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, எதற்காக நாம் ஏமாந்து போகின்றோம்? எதற்காக அறிவின்மையால் செயல் செயல்பட்டு தாழ்வுற்று போய் இந்த உலகத்தில் வாழுகின்றோம்? ஐயோ, நான் ஏமாந்து போய்விட்டேனே, என்னை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லையே, அறிவின்மையாய் செயல்பட்டு பாவத்தில் விழுந்து நான் மாட்டிக்கொண்டேனே, என்னை யாரு விடுவிப்பார்கள் என்கின்ற ஒரு எண்ணங்களும் உங்களுக்கு வரலாம். பிரியமானவர்களே, ஏமாறுகிறவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுகிறவர்கள் ஏமா ஏமாற்றிக் கொண்டே இருப்பார்கள் என்றும் ஒரு பழமொழி உண்டு. அதை நீங்களும் தெரிந்திருப்பீர்கள். நாம் என்ன செய்கின்றோம்? மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைக்கின்றோம். பலவீனமான மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்கிறபடியினால், மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து வைத்து அவர்களிடம் இருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கிறபடியினால் நாம் ஏமாந்து போகின்றோம். நாம் புரிந்து கொள்ள வேண்டும், யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம்? கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோமா, அல்லது மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா என்பதை நாம் இந்த நாளிலே சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். பாருங்கள், நீங்கள் ஏமாந்த காரியங்களை நினைத்து பார்த்து எந்த மனிதர்கள் உங்களை ஏமாற்றினார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். நீங்கள் யாருக்கு உதவி செய்தீர்களோ, யாரை மிகவும் நம்பினீர்களோ அவர்கள்தான் உங்களை ஏமாற்றி இருப்பார்கள், அவர்கள்தான் உங்களை அவமானப்படுத்தி இருப்பார்கள், அவர்கள்தான் உங்களுக்கு அறிவில்லை, நீங்கள் ஒரு முட்டாள் என்று சொல்லி உங்களை தவறாக பேசி இருப்பார்கள். பிரியமானவர்களே, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் குருவானவராக இருக்கின்றார், வயது முதிர்ந்தவராக இருக்கின்றார். அவர் ஆண்டவருடைய பணியை மிகவும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் செய்யக்கூடியவர். அநேக கோயில்களை கட்டி அநேக மக்களை கட்டி எழுப்பியவர். அவர் ஒரு குருவானவருடைய இருபத்தி ஐந்து வருட இந்த ஜூபிலிக்காக உதவி செய்தார். தன்னுடைய பங்கில் அழைத்து அவருக்காக எல்லாவித ஏற்பாடுகளையும் செய்து அனைத்து மக்களையும் அழைத்து அந்த இடத்திலே அங்கு அவருக்காக ஒரு விழாவை எடுத்து கொண்டாடினார். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தார்கள். அந்த இடத்திலே அங்கு நடந்தது என்ன தெரியுமா? இந்த இந்த குருவானவர், ஒரு குருவானவர் யார் இருபது எழுபத்தி இருபத்தைந்து வருடம் தன்னுடைய சில்வர் ஜூப்ளியை கொண்டாடினாரோ, வெள்ளி விழாவை கொண்டாடினாரோ, அவர் அந்த பங்கு ஃபாதரை பற்றி தவறாக அவர் பேசினார். எப்படி பேசினார்? அந்த கிராமங்களுக்கு போய் சொன்னார், அவருக்கு அறிவு கிடையாது, அவர் ஒரு முட்டாள், அவர் ஏ அவருக்கு அவர் ஒரு கிறுக்கன் என்றெல்லாம் சொல்லி தவறாக பேசினார். அது அந்த பங்கு ஃபாதருக்கு தெரியாது. இது நடந்த ஒரு காரியம். நான் எதை பற்றியும் தவறாக சொல்லக்கூடிய நபர் கிடையாது. நடந்ததை நான் அப்படியே உங்களுக்கு சொல்லுகிறேன் பிரியமானவர்களே. கடைசியாக அவரை ஒரு கிறுக்கன் கிறுக்கன் என்று சொல்லி ஒரு தேவையில்லாத வதந்தியை மக்கள் நடுவிலே பரப்பிவிட்டார். பாருங்கள், நடந்தது என்ன? அந்த குருவானவர் அதை கேள்விப்பட்ட பிறகு மிகவும் மனம் நொந்து போனார். அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? இந்த மனிதர், இந்த குருவானவர் ஒரு பதவியில் இருக்கிறார் என்றும் அவர் மீது நம்பிக்கை வைத்தபடியினால், எனக்கு மேலதிகாரியாய் இருக்கின்றார் என்று சொல்லி அவர் மீது நம்பிக்கை வைத்தபடியினால் அவர் நம்பிக்கை துரோகம் செய்தார், ஏமாந்து போனார். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. எரேமியா பனிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை, உன் சகோதரரும் உன் தந்தை வீட்டாரும் கூட உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்கள், அவர்களும் உனக்கு எதிராக உரக்க கத்தினார்கள், அவர்கள் உன்னிடம் இனிமையாக பேசினாலும் நீ அவர்களை நம்பாதே என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. சில மனிதர்களுக்கு ஒரு வகையான குணம் உண்டு. அப்படியே பேசுவார்கள், பொய்யை அப்படியே உண்மையை போல் பேசுவார்கள், அப்படியே அதில் நாம் விழுந்து போய்விடுவோம். அன்பார்ந்தவர்களை, சில நேரங்களில் நம்மால் சில காரியங்களை சிந்திக்க முடியாது. அப்படியே தேன் ஒழுகுவதை போல் பேசுவார்கள், அவர்கள் ஏமாந்து போய்விடுவார்கள். அவர்கள் மற்றவர்களை எளிதாக ஏமாற்றி விடுவார்கள். யாரை ஏமாற்றி விடுவார்கள்? நல்ல இதயம் படைத்தவர்களை. அவ்வாறு ஏமாந்து போகும் பொழுது சில பேர் நொறுங்கி போய் விடுகிறார்கள். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உன்னோடு கூட இருக்கும் பொழுது, என் மீது நீ நம்பிக்கை வைத்து நடக்கும் பொழுது உன்னை யாரும் ஏமாற்ற முடியாது. உனக்கு அறிவாற்றலையும் உனக்கு ஞானத்தையும் நான் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆட்சி தலைவர்களை நம்பாதீர்கள், உன்னை மீட்க இயலாத மானிட மக்களை நம்ப வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் இந்த உலகத்தில் அனைவரும் தீமை செய்து செய்து தன்னை கரைப்படுத்தி மற்றவர்களை ஏமாற்றி பிழைத்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. பாருங்கள், உங்களிடம் யாராவது கடன் வாங்கி இருந்தால் திரும்பி போய் இந்த கடனை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு அது கிடைப்பது இல்லை. ஒரு சகோதரன் என்னை கூட ஏமாற்றி விட்டான். ஆனால் அந்த குடும்பத்தை பார்த்தால் அந்த குடும்பம் முழுவதும் ஆண்டவரை அப்படியே நம்பிக்கையோடு துதித்து ஆராதிக்கக்கூடிய ஒரு குடும்பம். பண விஷயத்தில் ஏமாற்றியபடியினால் நான் ஆண்டவருடைய கரத்தில் விட்டு விட்டேன். அன்பார்ந்தவர்களே, கடைசியாக அவனுடைய நிலைமை கேடு உள்ளதாக இருந்தது. நாம் ஏமாற்றி விடலாம், யாரையும் ஏமாற்றி விட்டு நல்லா இருந்து விடலாம் என்று நினைக்கலாம். ஒரு நாளும் கனவு காணாதீர்கள். ஏனென்றால் ஆண்டவர் உண்மையுள்ளவர், நேர்மையுள்ளவர். யாரெல்லாம் ஏமாந்து போய் இருக்கிறார்களோ அவர்கள் நடுவில் இருந்து செயலாற்றக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆட்சி தலைவர்களை நம்பாதீர்கள், உங்களை மீட்க இயலாத மானிட மக்களை நம்ப வேண்டாம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. அப்படி என்றால் நாம் ஆண்டவரை மட்டுமே நம்பி ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நடக்கும் பொழுதுதான் நாம் இந்த இப்படிப்பட்ட காரியங்களை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஆட்சி தலைவர்களை பாருங்கள், எம்எல்ஏ எம்பியை பாருங்கள், அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுவது இல்லை. அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். எனவேதான் திருப்பாடல்கள் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். இந்த நாளில் நீங்கள் ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவீர்கள் என்றால், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவரோடு நீங்கள் பேசுவீர்கள் என்றால், ஏமாந்து போன காரியங்களை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருப்பீர்கள் என்றால், இந்த இடத்திலே, இந்த நேரத்திலே, இந்த நாளிலே யாரெல்லாம் உங்களை ஏமாற்றினார்களோ அவர்கள் நடுவே எழுந்து ஜொலிக்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். எனவே அன்பார்ந்தவர்களே, நீங்களும் யாரையும் ஏமாற்றி விடாதபடி, நீங்களும் ஏமாந்து போகாதபடி எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அப்படியே அறுவடை செய்வீர்கள். எனவே சில மணி துளிகள் இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடு ஏமாந்து போன செயல்களை ஒப்பு கொடுத்து, ஏமாற்றிய மக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, உயிருள்ள உண்மையுள்ள வார்த்தையை கொடுத்து, என் மகனே மகளே, நீ ஏமாந்து போகாதவாறு எச்சரிக்கையாக இரு என்று சொல்லி அறிவற்ற நிலைமையை எங்களுக்கு எடுத்து கூறியிருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். இந்த நாளிலே தகப்பனே, எங்களை யார் யாரெல்லாம் ஏமாற்றினார்களோ, யார் யாரையெல்லாம் நம்பி ஏமாந்து போய் இருக்கிறோமோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, ஆட்சி தலைவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம், நண்பர்களை ஒப்பு கொடுக்கின்றோம், உறவினர்களை ஒப்பு கொடுக்கின்றோம், எங்களை ஏமாற்றி எங்களை அவமானப்படுத்தியவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லோரையும் நீ கருணை கண் பார்ப்பீராக. அவர்களுடைய பாவ பழக்க வழக்கங்களை எடுத்து மாற்றி இன்னும் யாரையும் ஏமாற்றி விடாதபடி நடக்க நல்ல மனப்பாங்கை கொடுத்து உமது திரு சமூகத்திலே அவர்களை அழைத்து கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒரு மனிதன் மனம் மாறும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவருடைய செயலை புரிந்து கொண்டு, என் ஆண்டவருடைய வார்த்தையை புரிந்து கொண்டு அதன்படி நடப்பான் என்பதை நாங்கள் அறிகின்றோம். இந்த நேரத்திலே, இந்த நாளிலே தகப்பனே, நீரே எங்களுக்கு துணை செய்ய வாரும் அப்பா. யாரையும் நம்பி ஏமாந்து போய்விடாதபடி உமது வார்த்தைகளை வாசித்து உமது வார்த்தையின்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றோம். உம்மிடம் தஞ்சம் பூந்திருக்கக்கூடிய எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, விசுவாசத்தோடும் எந்த சூழ்நிலையிலும் நாம் ஏமாந்து போய்விடாதபடி, மற்றவர்கள் ஏமாற்றி விடாதபடி வாழக்கூடிய அந்த அருளை ஆண்டவரிடம் கேட்டு அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.